மீனா யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டா, எல்லாத்துக்கும் நல்லதே செய்வா, யாரையும் மனசு நோகடிக்க மாட்டா. மீனா செஞ்ச தர்மகாரியங்க எல்லாம் நிறையா இருக்குது. அதனால் அவள் மாங்கல்யத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனாதை ஆசிரமத்துக்கு எல்லா ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. முத்து சரி நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மூட்டை கட்டி கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறாரு. எடுத்து வச்சோடனே சரி விஜயா இருந்துட்டு எனக்கு டீ போட்டு வா அப்படின்னோடனே, ஏய் அம்மாவுக்கு வந்து மு முப்பது கப்பு வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு. ஏங்க அப்படின்னு கேட்டோடனே, அம்மா தான் ஒரு தான் யூஸ் பண்ணதை ஒருக்கா யூஸ் பண்ணதை மறு மறுபடியும் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதனால் முப்பது நாளைக்கு முப்பது கப்பில் டீ குடிக்கட்டும் அப்படின்னு சொன்னோடனே எல்லோரும் சிரிக்கிறாங்க. விஜயம் ம முறைச்சி பார்க்குறான். ஆமாம்மா நீங்கள் இப்போ தான் நீங்கள் சொன்னீங்க ஒன்று ஒரு நான் யூஸ் பண்ணதே மற்றவங்களுக்கு யாரும் யூஸ் பண்ண விட மாட்டேன், நானும் அடுத்தவங்க யூஸ் பண்ணது யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்களே, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நான் கரெக்டாக தான் நான் பேசுகிறேன் ஏங்கப்பா அப்படின்னு சொல்லி அண்ணாமலைகிட்ட கேட்டால், ஆமாம் முத்து அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொன்னேன். சரி எல்லாம் நச நசன்னு பேசிகிட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் போய் எல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான தேவையில்லாத ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம அனாதை ஹாஸ்டலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சுருதி ரவிக்கிட்ட நானும் என்னோடய ட்ரெஸ்ஸில் எடுத்து கொடுக்குறோம்னா சந்தோஷமாக எடுத்து கொடுன்னு சொல்லி எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் மனோஜும் விஜயா ரோகிணி மூணு பேரும் தரமாட்டேங்கிறாங்க. யார் தந்தால் என்ன தரலைன்னா நம்மளது கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பி போகிறான் முத்து. மீனாவும் கூட போய் எடுத்து வண்டி டிக்கியில் வைக்கிறப்ப பூவை வண்டி டிக்கியில் வச்சுக்கலாம், ட்ரெஸ் எல்லாம் முன்னாடி சீ சீட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு மீனா சொல்கிறா. இல்லை சவாரி வந்ததுன்னா நான் அப்படியே கூட்டிகிட்டு போகணும்ல, ட்ரெஸ் எல்லாம் இங்கே வச்சா எப்படி, இல்லாட்டி எல்லாமே வண்டி டிக்கிலே வச்சுக்கலாம் அப்படின்னு. இல்லைங்க பூவை கொண்டு போய் அக்காக்கிட்டேலாம் கொடுக்கணும் அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்ட்டு வச்சிட்ருக்கிறப்ப அந்த பூ வாங்கிட்டு போகிறதுக்கு அந்த அவங்க மீனாவோட ஃப்ரெண்டெல்லாம் வந்துடுறாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வண்டியை கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி இதுதான் முதல்ல கொடுத்தாச்சுல்ல, சவாரியும் பிள்ளையல்ல, அதனால் நம்ம சாப்பிட்டுட்டு கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே முத்து மீனா கிளம்பிடுறாங்க. ஆனால் சிட்டி வந்து இவனைய இப்படியே விட்டா ஆகாது, அவன் வந்து அசால்ட்டாக இருப்பான், நீங்கள் வந்து அவனோட காரில் மோதினீங்கன்னா தான் அவன் வந்து ரொ ரொம்ப கோவப்பட்டு வேகமாக கார் அழுத்திட்டு போவான், அப்போ தான் பிரேக் ஒயரு பிரேக் கட் பண்ணி விட்டுட்டாங்கன்னா அந்த ஆயிலெல்லாம் கொட்டி வே சீக்கிரமாக ஒரு யா யாராச்சும் மேலே விட்டு ஆக்சிடெண்ட் ஆவான், அப்படி இல்லைன்னா அவன் ஆக்சிடெண்ட் ஆகி ஸ்பாட்லேயே டெத் ஆகணும், அந்த மாதிரி பிளான் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி ஆளுகளை அனுப்பிச்சி விட்றான். அவனுங்க நின்று நின்று பார்த்துட்டு என்னடா இவன் மறுபடியும் திரும்ப உள்ளே போகிறானேன்ட்டு போயிடுறாங்க. மீனா போய் சமைக்க போகிறப்ப சுருதி வந்துட்டு நான் சமைக்கிறேங்க அப்படின்ட்டு சுருதி இன்றைக்கி எல்லாத்துக்கும் உப்புமா சமைச்சு கொடுக்குறா. அது யா எதுவுமே நல்லா சமைக்கல. ஆனால் இவங்க எல்லாருமே சுருதியை திட்டுறாங்க. முத்து மீனா மட்டும் இல்லை நீ நல்லா சமைச்சிருக்க, இப்போ தானே கற்றுக்குற, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி ஏன் எல்லாம் பாராட்ட மாட்டேங்கிறீங்க, முத்து மீனா மட்டும் பாராட்டுறாங்க அப்படின்னு ரவி இருந்துட்டு நீ சமைச்சது நீயே சாப்பிட்டு பாரு, அப்போ யார் பாராட்டலைன்னு சொல்லி தெரியும் அப்படின்ட்டு சாப்பிட்டு பார்க்கணும். ஐயோ ரொம்ப கேவலமாக சமைச்சிருக்க, ஒரு டேஸ்ட்டும் இல்லையே அப்படின்ட்டு சுருதி எல்லாத்துக்கிட்டையும் சாரின்னு மன்னிப்பு கேட்டுட்டு அண்ணாமலைக்கிட்ட ச அங்கிள், நான் உங்களுக்கு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் இல்லாமல் பட்னியாக போட்டுட்டேன், சாரிங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ தானே புதுசாக நீ கற்றுக்கிற, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு அப்படின்ட்டு அண்ணாமலை ஆறுதல் சொல்கிறாரு. ரோகிணிக்கு வேறு மனசில் என்ன சிட்டி என்ன பண்ணி வச்சா என்னன்னு தெரியல. ஆனால் காரில் என்னமோ பண்ணி வச்சா என்ன ஆகும் என்ன பண்ணுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே உட்காந்துருக்குறா. முத்துவோட கார் ரோட்டில் தான் நிற்கிறதுனால முட்டை வியாபாரி வந்து அந்த காரில் மோதி முட்டையெல்லாம் கா உடஞ்சி காரில் பட்டுருது. அதனால் அவன் வீட்டில் தேடி வந்து மன்னிப்பு கேட்குறான். நான் இப்படி நான் வந்துட்டுருந்தேன், எதிர்க்க வந்தவன் கொழட்டி விட்டதுனால உங்கள் முட்டை வந்து உங்கள் கார் மேலே பட்டு எல்லாம் உடஞ்சிருச்சு, உங்கள் கார்லெல்லாம் முட்டை ஆயிடுச்சு, நான் ஒரு பக்கெட் தண்ணி மட்டும் கொடுத்தீங்கன்னா நான் கழுவி விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு சொல்கிறான். ஆனால் முத்து கோவத்தில் திட்டுறான். மீனா இருந்துட்டு அதெல்லாம் அப்படியெல்லாம் செய்யாதீங்க, வேணாம், நாங்களே கழுவிக்கிறோம். ஏன் மீனா அவங்களுக்கு சப்போர்ட் பேசுகிற? ஆமாங்க, அவங்க வந்து நம்ம காரு கழுவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு டேமேஜ் இல்லை, முட்டை உடஞ்சி போச்சு, அவங்க வியாபாரத்தில் மண்ணள்ளி போட்ட மாதிரி இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது, அதை யோசிச்சு பாருங்கள். எப்போவுமே நம்ம வந்து ந நம்ம நல்லா இருக்கிறத விட அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தாங்க நல்லது, இது வந்து உங்களுக்கு தர்ம புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறான். இப்படியே நீ எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கிறியே மீனா, என்ன தான் பண்ணுறதுன்னு உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இருந்துட்டு, டேய் அவங்க மீனா சொல்கிறது கரெக்டு தான், நம்ம ஒரு பக்கெட்டு தண்ணியில் காரை கழுவிடலாம், அவங்களுக்கு அவங்களுக்கு இப்போ எவ்வளோ நட்டமாச்சு என்னமோ பாவம், அவங்க வந்து அவங்க இன்றைக்கி இதை நம்பி தான் ஒரு அவங்க இப்போ வீட்டில் அடுப்பு எரியும்னு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அதெல்லாம் தப்புடா, அவங்கக்கிட்ட நீ மன்னிப்பு கேளுடா, சரி நான் பேசுனதெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேளு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்பா என்னப்பா நீங்களும் இப்படியே இவ கூட சேர்ந்து பேசுகிறீங்க அப்படின்னு. ஆமாம் அப்படின்ட்டு விஜயாவும் என்ன அவன் வந்து செஞ்சது தப்பு, அது இல்லாமல் என்ன என் பையனை மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்கன்னு விஜயா கேட்க, விஜயா உனக்கெல்லாம் என்ன தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பேசாமல் அமைதியாக இருக்கிறியா, ஆனால் முத்து நீ அவன்கிட்ட மன்னிப்பு கேளு, ஏங்க நீங்கள் கார் நீங்கள்லாம் கழுவ வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் பொ பொழப்புல மண்ணை மண்ணை போட்டவன் அவன் நல்லாவே இருக்க மாட்டான், நீங்கள் ஒன்றும் அதை பற்றி நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்ல, உங்கள் கார் மேலே என் முட்டையை உடச்சி விட்டு உடஞ்சி போச்சு, அதை நான் கழுவி விடலான்னு வந்தேன், ஆனால் இது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிற உன் மனசுக்கு நீ எப்போவுமே நீ நல்லா இருப்பம்மா, உன் மாங்கல்ய பாக்கியம் நிலச்சி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. அது வந்து மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சிட்டியோட ஆளுங்க வெளியில் இவன் எப்போ கார் எடுப்பான், இவன் எப்போ ஆக்சிடெண்ட் ஆவான்ட்டு எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. அந்த எதிர்பார்ப்பில் மண்ணள்ளி போட்டு மீனா இந்த கார் பிரேக்கை அறுத்து விட்டதை கண்டுபிடிப்பான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.